நிறைய விஷயங்கள்லாம் கடந்து போன பிறகுதான் அதை பற்றி ஞாபகமே வருது. அது விட்டுட்டோமேன்னு தோணுது.
வெயிலா
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கோடியக்கரை பாயிண்ட் காலிமர் அதை நோக்கி கிளம்பிட்டு இருக்கேன். நான் மட்டும் தான் போகிறேன், பில்லியன் ரைடர் வரல. இன்றைக்கி வந்துட்டு பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு ஃப்ரீ கிடச்சிருக்கு, அதனால் வந்துட்டு ரைடு கிளம்பியாச்சு. பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர், ஒரு ஒன்றரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரத்தில் ரீச் ஆகிடலாம் கோடியக்கரை. இப்போ கோடியக்கரை வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இங்கே இந்த பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பட்டுக்கோட்டையிலேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. எழுபத்தஞ்சு கிலோமீட்டரில் வந்து கோடியக்கரை இருக்குது. இப்போ சோலோவாக தனியாக தான் போகிறேன். முத்துப்பேட்டை, துளசியாப்பட்டினம், வாய்மேடு, வேதாரண்யம், வேதாரண்யம் வழியால் அப்படியே கோடியக்கரை. டூ இயர்ஸுக்கு முன்னாடி தான் வந்து காரில் வந்து கோடியக்கரை போயிட்டு வந்தேன். பட் அது வந்து சீசன் கிடையாது. இது வந்து சீசன், ஜனவரி வரைக்குமே சீசன்னா அது ஒரு பேர்ட் சாங்சுரி, வனவிலங்கு சரணாலயம், பறவைகள் சரணாலயம் எல்லாமே சேர்ந்தது. இப்போ கோடியக்கரை அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணோம்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஒரு கோடியக்கரை இருக்குது, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஒரு கோடியக்கரை இருக்குது. அது வந்துட்டு வனவிலங்கு சரணாலயம் கிடையாது. அங்கேயும் நான் போயிருக்கேன். பட் வந்து அது சின்ன ஏரியா தான். புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் மணமேல்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை அது வேறு. இது வந்து வேதாரண்யம் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடியது. நிறையா சதுப்பு நில காடுகள், மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு கோடியக்கரையில் தொடங்கி மணமேல்குடி, செதுபா அந்த ஏரியா வரைக்குமே ஒரு நாற்பது அஞ்சு கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரெச்சில் வந்து கடற்கரை ஓரம் வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது. நிறையா வந்து இப்போ கல்டிவேட் பண்ணியிருக்காங்க மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்லாம். அதில் முக்கியமானது முத்துப்பேட்டை லகூன் அப்படின்னு சொல்லக்கூடியது. கோடியக்கரையிலேருந்து ஷார்ட் ரோட்டில் போனால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே கோடியக்கரை வந்து இருக்குது. முத்துப்பேட்டை லகூன் இருக்குது. இப்போ அதை நோக்கி கிளம்பிட்டேன். பெரும்பாலும் நான் கேமராவுக்கு முன்னாடி அதிகமாக வந்து பேசுனது கிடையாது. இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டேக் எடுத்துட்டேன். ரெண்டு மூணு டேக் எடுத்து இதுதான் ஃபைனல் டேக்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிறேன். அப்படியே நான் வந்துட்டு இப்போ ரைடை போய் கண்டினியூ பண்ண போகிறேன். இப்போ வந்து வேதாரண்யம் நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கேன். ஏறக்குறைய வந்து வேதாரண்யத்துக்கிட்ட வந்துட்டேன். தமிழ்நாட்டோட முக்கியமான மிகப்பெரிய ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து இங்கே கோடியக்கரையில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அதை நோக்கி மூவ் ஆகிட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த காகித பூன்னு சொல்லி ஒரு பூ இருக்கும், கலர் கலராக பூக்கும், வேறு கலரில் இருக்கும். அந்த காகித பூ வந்து அப்போ வந்து எல்லார் வீட்டு வாசனையும் இருக்கும். இப்போ அந்த காகித பூக்கள் மாறிட்டு வேற பூக்கள் வந்துருச்சு.
இப்போ பெரும்பாலான வீடுகள் வந்து ஓட்டு வீடுகள், கீற்று வீடுகள் தான் இருக்கும். எல்லா வீட்டு வாசல்லையுமே வந்து இது வச்சிருப்பாங்க, அந்த ஒரு மலர் செடிகள்லாம் வச்சிருப்பாங்க. இப்பயும் இருக்கு, இன்னும் முன்ன முன்னோட அதிகமாக இருக்கு. இப்போ வேதாரண்யம் வந்து உள்ள என்ட்ரி ஆயாச்சு, வேதாரண்யம் வந்தாச்சு. இந்த எதிர்க்க தெரியக்கூடியதுதான் வந்து வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான கோயில். பார்க்கும்போது ஒரு சின்னதாக தெரியும், உள்ளுக்குள்ள வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயில். வேதாரண்யம் கோயில் அழகு விளக்கழகுன்னு சொல்லி ஒரு நான் பாடல் கூட இருக்கு, வேதாரண்யம் கோயில் விளக்கழகுன்னு சொல்லி. அப்ப ரைட் எடுத்தோம்னா, லெஃப்ட் எடுத்தா இது நேரா வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே. ரைட் எடுத்தா கோடியக்கரை, லெஃப்ட் எடுத்தோம்னா நேரா வேளாங்கண்ணி வழியா நாகப்பட்டினம் கூடிய ரோட்ல வந்து ஜாயிண்ட் ஆகும் ஒரு ஸ்டேட் ஹைவே. இது வந்து சிக்ஸ்டி த்ரீ தான், அறுபத்தி மூணு எஸ்ஹெச் அறுபத்தி மூணு கோடியக்கரை வரைக்குமே. இப்போ ஹார்ட் ஆஃப் the Vedaranyam டவுன்ல இருக்கோம். வேதாரண்யங்கிறது ஒரு பழமையான ஊர். இதை பத்தி நிறைய சொல்லலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சக்கூடிய வாய் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸ்ட்ரைட்டா போகணும்.
You and I know you ain't about that life.
இந்த தூத்துக்குடி சைடு மாதிரி ரோட ஈசிஆர் ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு உப்பளங்கள் இனிமே ஆரம்பிச்சிடும். கோடியக்கரை இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. இனிமே அந்த அட்மாஸ்பியரே வேற மாதிரி இருக்கும். இந்த அட்மாஸ்பியரே வேற மாதிரி இருக்கும் இனிமே. இப்பயே பறவைகள் வந்து இங்க எல்லாமே உப்பங்கழிகள்ல வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கு. அந்த புறநானூறு இது போன்ற நூல்கள் படிக்கும்போது அதுல வந்து இந்த கொக்குகளுக்கு வந்து இடம் உண்டு, நாரை கொக்கு. தூத்துக்குடி எப்பப்ப வந்து அங்க வந்து உப்பளங்கள் வந்து மழையினால் பாதிக்கப்படும் போதெல்லாம் இங்கே உள்ள உப்பளங்கள்ல இருந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. அந்த வகையில வேதாரண்யமும் உப்புக்கும் வந்து ஃபேமஸ். இதை பற்றி வரலாறுலாம் இருக்கு. உம் இதுதான் செக் போஸ்ட் இருக்கு. இதுல பைக்கு நிப்பாட்டுறாங்களா அப்படின்னு தெரியல. கார் வந்து கண்டிப்பா நிப்பாட்டுவாங்க. லாஸ்ட் டைம் வந்து டூ இயர்ஸ் முன்னாடி கார்ல வரும்போது இறங்கி நம்பர்லாம் ரைட் பண்ணணும். கார் டோரை வந்து திறந்து வச்சோம்னா குரங்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ராமர் பாதம் அப்படிங்கிறது வந்து லெஃப்ட் சைடில் வந்து உள்ள நடந்து போகணும். என்வரன்மெண்டல் சயின்ஸ் படிக்கிறவங்க வந்து இந்த பாயிண்ட் காலிமரை பற்றி நிச்சயமா படிச்சிருக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இது பாயிண்ட் காலிமர் அப்படிங்கிறது.
You and I know you ain't about that life.
மான்கள் பார்க்கணும் அப்படின்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு நாகப்பட்டினம் வேதாரண்யம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வேதாரண்யம் தான். போக போக இந்த ஒரு இது இது ஒரு இது தனி உலகம். இது இன்னும் ஒரு டென் இயர்ஸ் தாண்டிலாம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக மாறி இருந்த ஏரியாவெல்லாம் தொடர்ச்சியாக வந்து ஒரு மனிதனுடைய அதாவது கண்ட்ரோல்டு வைல்டு வைல்ட் லைஃப் செஞ்சுரின்னு சொல்லலாம். பாதுகாக்கப்பட்ட வன வன சரணாலயம் இந்த பகுதி. இன்னும் டூரிஸ்ட்டுக்கு முழுமையாக எல்லா இடங்களும் சுற்றி பார்க்க அனுமதி கிடையாது. மலைப்பகுதி ஹில்ஸே பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல வந்து டிராவல் பண்ணும்போது வித்தியாசமா இருக்கும். இங்கெல்லாம் லாரி இதெல்லாம் வந்துட்டா நம்ம இறங்கி தான் போகணும். எல்லாமே லோடு லோடு லோடில் தான் வருவாங்க, சைடில் இறக்க மாட்டாங்க ஹெவி வெஹிக்கிள்லாம். லாரி வந்துட்டு பைக்கில் போகிற நம்ம தான் வந்து காரில் போகிற நம்ம தான் வந்து இறங்கி போகணும். அது ஒன்று இங்கே வர்றவங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல்லாகவே ரோடோட லெஃப்டில் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு அந்த கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதம் ஒரு ஆப்டான மாதம் தான், ஜனவரி ஜனவரி ரெண்டு வரைக்குமே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட்ல வரக்கூடியது வந்து ஒரு வில்லேஜ் வந்து கோடியக்காடு, இது அடுத்தது தான் கோடியக்கரை. லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருக்கு. லாஸ்ட் டைம் வரும்போது போனோம், ஒரு பழமையான கோயில். அது பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை, வித்தியாசமான பேர் வரும் அதுல. அந்த இருக்கு, என்ன பேருன்னு படிச்சு காமிக்கிறேன். பண்டூரையா. இந்த மதிய நேரம் சூஸ் பண்றதுக்கு காரணமே என்னன்னா டிராவலுக்கு வந்து அந்த ஒரு லைட் ஹவுஸ் இருக்கு. லைட் ஹவுஸ் வந்து மூணு மணிக்கு தான் அலோட் பண்ணுவாங்களாம். அதனால வந்துட்டு லேட்டா கிளம்புனேன். அதனாலதான் பட்டுக்கோட்டையிலேருந்து லேட்டா கிளம்புனது. இல்லைன்னா ஏர்லி மார்னிங் தான். எந்த டிராவலாக இருந்தாலுமே ஏர்லி மார்னிங் ஆறு மணி அஞ்சு மணி மார்னிங் கிளம்புற டிராவல் வந்து பெரும்பாலும் சக்ஸஸாக இருக்கும். அப்படிதான் கிளம்புவேன்.
You and I know you ain't about that life.
Okay, கார்லாம் இருக்கு, கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. ஓகே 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 ட்ரிப் போயிருப்பாங்க போல உள்ள.
இப்போ இங்கே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்கு, வெஹிக்கிள் அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து இரநூறுபா இரநூறுவா வந்து வாங்குறாங்க. போயிட்டு வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் two hours, one and half hour two hours ஆகும். இப்போ வந்து உள்ளுக்குள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறோம். வெஹிக்கிள் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்தால் தான் வந்து வெஹிக்கிளே வந்து மூவ் பண்ணுறாங்க. அந்த வகையில் டீமாக வர்றது நல்லது.
புடி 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 போட்டா புடி. போட்டோ புடி.
இங்கே பார்க்குது.
உட்காந்து எடு, தலையெல்லாம் போட்டுறாத.
இப்போ வந்து இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹால்ட் பண்ணுறாங்க, ஹால்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம இங்கே வந்து சோழர் கால கலங்கரை விளக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த தூரத்தில் இருக்குது. இங்கே ஒரு வாட்ச் டவர் இருக்குது, ஒரு பார்வையாளர் பார்க்கக்கூடிய ஒரு டவர் ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆக வேண்டியதுதான்.
இப்போ பார்த்தாச்சு, வைல்ட் லைஃப் செஞ்சுரி பார்த்தாச்சு. இப்போ ரைட் ஹேண்ட் எடுத்தால் நேராக வேதாரண்யம், லெஃப்ட் ஹேண்ட் எடுத்தோம்னா கோடியக்கரை பீச் போகக்கூடிய பாதை, கோடியக்கரை கோடியக்கரை உடைய டவுனை தான். லெஃப்ட் சைடில் ஸ்ட்ரைட்டாக போனால் கோடியக்கரை உள்ளுக்குள்ள என்ட்ராகவே நம்ம வந்து அங்கேருந்து வேதாரண்யத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். லெஃப்ட் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக போகுது அங்கே. கோடியக்கரை உள்ள என்ட்ரு ஆயாச்சு. இதான் ஆக்சுவலாக கோடியக்கரை. அதுவும் கோடியக்கரை தான் முதல்ல பார்த்ததும். இங்கே அதிகமாக ஹால்ட் பண்ண போகிறதில்ல, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கிட்ட வரைக்கும் போகலாம், சீசோரில் கிட்ட வரைக்கும் போகலாம். அதான் இதில் ஒரு விசேஷம். அப்போ மதியம் வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும். சீசோர் கிட்டே போவோம், அதான் ஒரு விசேஷம் அதில். இல்லை பஸ் இருக்கு, வேதாரண்யம் பட்டுக்கோட்டை பஸ், நம்ம ஊர் பஸ் ஆச்சு. ம் ஓகே, அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த கலங்கரை விளக்கம் மூணு டு அஞ்சு டைம் போட்டிருக்காங்க தினமும். இது வந்துட்டு சில நேர நேரங்களில் வந்து வேரி ஆகுது, சில ரூட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கலங்கரை விளக்கம் தான், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து வீடியோ அக்சஸ் பண்ணுறதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம வீடியோ எடுத்துட முடியாது. பாதுகாப்பு பாதுகாப்பு காரணங்களால் வந்து வீடியோ எடுக்கும்போது நம்ம அவங்க சொல்கிறத கேட்கணும். அந்த வகையில் வந்துட்டு கேட்டுட்டு வீடியோ எடுக்கிறது நல்லது. எல்லா பகுதியும் நம்ம வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. இப்போ ரொம்ப டாப்லேருந்து பார்க்கும்போது அந்த கோடியக்கரையோட அழகே தெரியுது. நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அது வரையில ஏறி வரணும். மேலே வந்துட்டோம்னா, டாப்பில் வந்துட்டோம்னா, டவரோட டாப்பில் வந்துட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே டாப்பில் வந்து விண்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, காற்று ரொம்ப ஹெவியாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நிற்க வேண்டியிருக்குது.
இப்போ வந்து ஈவினிங் வந்து நாலு மணி ஆகுது. இப்போ கோடியக்கரையிலேருந்து வேதாரண்யம் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு நாள் முழுவதும் பார்க்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கலாம், நிறைய பகுதிகள் இருக்குது. ஓகே, இன்னொரு ஹைவே டூரிங்கில் சந்திக்கலாம்.
செம செம.